Sri குருபியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இங்கே ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசிரிய பெருமக்களுக்கும், ஜோதிட மாணவர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், ஜோதிட மாணவர்கள் ஜோதிட ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடாது, எல்லாருமே ஜோதிடர் ஆக போகிறோன்றதை நினச்சிக்கிட்டோன்னா ஜாலியாக அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா வந்து கருத்தரங்கம் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களோட கருத்து சொல்கிறது தான். அது மாதிரி இருக்கும்போது நம்மளோட கருத்துக்களை நம்ம பரிமாற்றம் பண்ணிக்கொண்டுறோம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது நம்ம முதல் விஷயமாக ஆரம்பிக்கிறதுனால மங்களகரமாக செவ்வாயிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஏன் வந்து செவ்வாய் அப்படிங்கிறவரை மங்களகாரகனாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த டாபிக் பற்றி போவோம். குறிப்பாக திருமணத்துக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு செவ்வாய் சம்மந்தப்படாமல் அவங்களுக்கு திருமணம் என்பதே கிடையாது. செவ்வாய் சம்மந்தப்படாமல் வேறு ஏதாச்சும் திருமணத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதுக்கு செவ்வாய் காரணம் கிடையாது. ஐயா அப்பா சாமி நான் கிடையாது பாம்பாங்க. அது மாதிரி செவ்வாய் அதுக்கு வந்து காரணமாக மாட்டார். ஸோ அப்போ ஒரு நல்ல திருமணம் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு செவ்வாய் அப்படிங்கிறவர் தான் மங்களகாரகனாக வச்சுருக்காங்க. எதனால் செவ்வாயை மங்களகாரகனாக வச்சுருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் வந்து காலபுருஷனுக்கு லக்னாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். ஏன் அஷ்டமாதிபதியாக வந்தார், ஏன் லக்னாதிபதியாக வர்றாரு அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய செயல்களை ஸ்பீடாக செய்யணும், பாதுகாப்பாக செய்யணும். அப்படி செய்யலைன்னா நமக்கு சரிப்பட்டு வராது. அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்களை ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம செயல்படுறது. அவரே காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல என்ன ஆகுறாருன்னா நீசம் ஆகிறாரு. அப்போ அந்த 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் நீசம் ஆகிறாரு. எதனால் நீசம் ஆகிறாரு? பிரசன்ன ஜோதிடம் பார்க்குறவங்க வந்து 4ஆம் இடத்த தான் மனசாக எடுப்பாங்க. ஜாதகத்தில் பார்க்கும்போது 5ஆம் இடம் மனசாக வரும். ஸோ அப்போ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறதே பிரசன்னம். அப்போ அந்த 4ஆம் இடத்துல நீசம் ஆகிறாரு. அப்போ மனசை தடுமாற விடாமல் இருக்கிறோம் முதல் விஷயம். மனசை தடுமாற விடாமல் இருந்து நிலையான புத்தியோட 8ஆம் இடம்ன்றது தான் ஆயுள் ஸ்தானமும் கூட. ஸோ அப்போ நம்ம விபரீத முடிவுகள் எதுவும் எடுக்காமல் சிறப்பாக நம்மளோட வாழ்க்கையை ஓட்டி, அதுக்கப்புறம் அந்த 8ஆம் இடத்துக்கு அடுத்து என்னது 9ஆம் இடம், அதை குருவாக வச்சுட்டாங்க. ஸோ அவரும் வந்து ஒரு சுபகாரியம் நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் உண்டு. ஸோ அப்போ உன்னோட செயல்களை நீ கரெக்டாக செஞ்சு குருன்ற பாக்கியத்தை நீ அடையலாம் அப்படின்றது தான் இந்த செவ்வாயோடைய அந்த 1 8 அப்படின்றதோட காம்பினேஷன். அதாவது 1 4 8, லக்னாதிபதி அவர் தான், அஷ்டமாதிபதி அவர் தான், 4 அவர் தான். அது மாதிரி இருக்கும்போது ப்ளஸ் வந்து அந்த செவ்வாய் அப்படின்றது தான் நம்மளோட ரத்தத்தை குறிக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து ரத்தம் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருப்போம். ரத்தம் நல்லா இல்லைன்றீங்க, நான் நல்லா இருக்கேனா, சாப்பிட்டீங்களா, இப்படி தான் பேசுவாங்க. இதே நல்லா இருந்தாங்களா, ஐயா என்ன சாப்பிட்டாச்சா அப்படின்னு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு காரணகாரகமாக இருக்கக்கூடியது செவ்வாய் பகவான் தான். ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்லோவாக கட்டி முடிக்கிறதுக்கு விரும்புவோமா, ஸ்பீடாக கட்டி விடுறதுக்கு விரும்புவோமா? ஒரு வீடு கட்டுறோம், ஸ்லோவாக போனோமா ஸ்பீடாக போனோமா? அந்த வீடு ஸ்பீடாக போனோம். ஸ்பீடாக போனாலும் அதுக்கு வந்து நமக்கு வந்து இப்போ உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து இப்போ உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட மெட்டீரியல்ஸு ப்ளஸ் வந்து ஆள் பலம்லாம் வேறு, அப்போ உள்ளது வேறு. ஸோ அப்போ உள்ளவங்களோட ஸ்ட்ரென்த்து, எனர்ஜி அதெல்லாம் எப்படி இருந்துச்சு, அந்த செவ்வாயோட தன்மை எப்படி இருந்துச்சுன்றதை பார்க்கும்போது சத்தான உணவுகள். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து திருமண தடையாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது வந்து சத்தான உணவுகள் எடுத்துக்காததும் ஒரு காரணமாக தான் இருக்கும். இப்போ நிறையா பேர் பேசுகிறது வந்து இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதோட அந்த செவ்வாய் இருக்கக்கூடாத இடங்கள்ல இருந்துச்சுன்னா என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, அந்த செவ்வாய் தோஷம் கிடையாது, செவ்வாயோட பவர் வந்து அங்கே கூடுதலாக இருக்குது அப்படின்றது தான் இது வந்து நிதர்சனமான உண்மையாக போயிட்டுருக்கு.
செவ்வாய் 12 கட்டத்துக்குள்ள தானே இருக்கும். வேற எங்க போயிருக்கும்?
செவ்வாய் வந்து இருக்கக்கூடாத இடங்கள்ல தானே தோஷமாக சொல்கிறீங்க நீங்கள்.
வேற எங்க போயிருக்கும்?
செவ்வாய் இருக்கக்கூடாத இடத்த தானே தோஷமாக சொல்கிறீங்க, அது தோஷம் கிடையாது. அதாவது அந்த செவ்வாயோட வீரியத்தன்மை அப்படிங்கிறது அங்கே கூடுதலாக இருக்கும். அப்போ செவ்வாயோட வீரியத்தன்மை அப்படிங்கிறது எப்படி அப்படின்றத பார்த்தோம்னா முரட்டுத்தனமான தாம்பத்தியம். செவ்வாய் தோஷத்துக்கான சிறப்பான டெஃபினிஷன்னா முரட்டுத்தனமான தாம்பத்தியம் தான். இதோட தெளிவான விளக்கம் செவ்வாய் தோஷத்துக்கு கிடையாது. ஸோ அப்போ அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷத்தோட இருக்கிறவங்கள தான் இணைக்கணும் அப்படிங்கிறதும் நம்ம நிறையா ஜோதிடர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ உங்களுக்கு யார் சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்களோ அவங்களோட சேர்க்கறது நல்லா இருக்குமா, உங்களை யார் சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டாங்களோ அவங்களோட சேர்க்கறது நல்லா இருக்குமா? உங்களோட சாட்டிஸ்ஃபை பண்ணுறவங்களோட சேர்த்தாதான் அவங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்றதும் ஒன்றா இருக்கணும், உங்களோட பீஸ் ஆஃப் மைண்டுன்றதும் ஒன்றா இருக்கணும். ஸோ அப்போ அந்த திருமணத்துக்கான காரகனாக அதுக்கு தான் வந்து செவ்வாய் பகவானை வச்சாங்க. தோஷம் அப்படின்றதோட அதோட வீரியத்தன்மை அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமாக கூடுதலாக இருக்கும். அதே போல் இந்த திருமணம் எப்போ துல்லியமாக ஆகும், இது நிறையா பேர் வந்து ஒரு குழப்ப நிலை, கண்டுபிடிக்க முடியாத நிலை, திருமணம் ஆகுமா ஆகாதான்றது இதுவும் ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. அப்போ அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்ல உங்கள் நீங்கள் வந்து கட்டத்தை விட்டுருங்க, தசாபுத்தி என்ன ஓடுதுன்றதை பாருங்கள். இந்த தசாபுத்திநாதனுக்கு 12ஆம் இடமும் செவ்வாயும் சம்மந்தப்படக்கூடிய காலம் உங்களுக்கு திருமணம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்தோட 12ஆம் அதிபதியும் செவ்வாயும் கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெற்றிருக்கும். இது நீங்கள் எத்தனை பேர் ஜாதகத்தில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், இது கரெக்டாக பொருந்தி வரும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு திருமணத்துக்கான காலம்னு யாராவது கேட்டாங்கன்னா இனிமேல் நீங்கள் ஃபெயிலே ஆக வேண்டாம். தசாபுத்திநாதர்களுக்கு 12ஆம் அதிபதியும் செவ்வாயும் கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும். செவ்வாய் கனெக்ட் ஆகலைன்னான்னு கேட்காதீங்க, செவ்வாய் கனெக்ட் ஆகலைன்னா வேறு திருமணம் நடக்கும்.
அதாவது அது பேர் வந்து நித்திய கல்யாண மகோத்சவம்னு சொல்லுவாங்க. அதாவது தவறான பாதைக்கு செல்லக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாய் கனெக்ட் ஆகாமல் 12ஆம் இடம் மட்டும் கனெக்ட் ஆச்சுன்னா நிச்சயமாக இருப்பாங்க. குறிப்பாக ஜானகிராமன் சொல்கிற மாதிரி பச்சையாக சொல்லணும்னா லிவிங் டுகெதர். இதுக்கான காரணம் வந்து தசாபுத்திநாதர்களுக்கு செவ்வாய் தொடர்பு இல்லாமல் 12ஆம் அதிபதி மட்டும் தொடர்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த லிவிங் டுகெதரோட இதில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த செவ்வாயோட தொடர்பு அப்படின்றது இருக்கணும். சரி, இந்த இடத்துல எதுக்காக செவ்வாயோட தொடர்பு வரணும் தசாபுத்திநாதனோட? ஏன்னா இந்த ஈகோ அப்படின்றதுக்கான காரகமும் செவ்வாய் தான். கணவன் தப்பு பண்ணால் மனைவி கேட்பாங்க, மனைவி தப்பு பண்ணால் கணவன் கேட்கலாம். ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சொரணையே இல்லைன்னா யார் கேட்பாங்க? யாருமே கேட்க முடியாது. அப்போ தான் இந்த செவ்வாயின்ற ஈகோவை வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கனெக்ட் ஆகும்போது இவங்களும் தப்பு பண்ண மாட்டாங்க, அவங்களும் தப்பு பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான, அதாவது திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எதற்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் தலைமுறை அப்படின்றத சொல்லுவாங்க. இரண்டு பேர்த்துக்கும் சுகமான தாம்பத்தியம் கிடைக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்ன்றது செவ்வாயும் சுக்கிரனையும் சொல்கிறாங்க. அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிறது இங்கே தான் செயல்படுறாரு. இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் மறுபடியும் இந்த ரூல் சொல்கிறேன், திருமணத்துக்கு பக்காவாக மேட்ச் ஆகும், எழுதிக்கோங்க. அதாவது தசா புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துடன் செவ்வாய் 12ஆம் அதிபதி தொடர்பு பெறும் காலமே உங்களுக்கு திருமணம். நீங்கள் அடித்து சொல்லலாம், இப்போ தான் திருமணம் ஆகும். சரி சார், இதுக்கு வந்து சனி சம்மந்தப்பட்டுட்டாரு அப்படின்றத பார்த்தோம்னா அந்த புத்தியோட கடைசியில் திருமணத்தை கொடுக்காம சனி பகவான் போகவே மாட்டார். இதுதான் வந்து திருமணத்தை அறியும் சூட்சமமே. சரி, இப்போ பிரசன்னம் பார்க்க வராங்க, அவங்கள்ட்ட ஜாதகம் இல்லை, அவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்குதுன்றதை நம்ம சொல்லணும்ல. இப்போ எல்லார்ட்டையுமே சாஃப்ட்வேர் இருக்குது. கோச்சார லக்னம் போடுங்க. அந்த கோச்சார லக்னத்துக்கு வந்து அந்தரநாதன் ஒருவர்ல, அவரோட இந்த செவ்வாயும் 12ஆம் அதிபதியும் எப்போ கனெக்ட் ஆகுறாருன்னு பாருங்கள். இந்த கோச்சாரம் போட்டிங்கனாலே தசாபுத்தி அதுக்கும் வந்துடுது. இப்போது நம்ம புதுசாலாம் கணக்கெடுக்க வேணாம். அந்த அந்தரநாதனுக்கு எப்போ 12ஆம் அதிபதியும் செவ்வாயும் கனெக்ட் ஆகுறாரோ அப்போ இவங்களுக்கு திருமணம்ன்றதை குறித்து கொடுங்க, மிஸ்ஸே ஆகாது. இதுக்கு நான் கேரண்டி. ஸோ அப்போ இது மாதிரியான விஷயங்களை வந்து செவ்வாயை வச்சு ப்ளஸ் காலபுருஷனை வச்சு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் எடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பாக வரும். சரி சார், இப்போ வந்து இந்த செவ்வாய் கனெக்ட் ஆகும்போது வீடு வாங்கலாம்ல அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். வீட்டுக்கான காரகன் செவ்வாய் கிடையாது, சந்திரன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நாலாம் இடத்து காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியாக யாரை சொல்கிறோம்? சந்திரனை தான் சொல்கிறோம். அப்போ அந்த ஒரு ஜாதகத்தில் எப்போ வீடு வாங்குவாங்கன்றத துல்லியத்தன்மை கொடுக்கணுன்னா ஒரு கிரகம் சந்திரனோட சாரம் பெற்று நின்று தசாபுத்தி நடத்தணும். அப்படி இல்லைன்னா சந்திரனோட பார்வையில் நின்று தசாபுத்தி நடத்தணும். சந்திரன் அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கு திரிகோணத்தில் வரணும். இந்த காலகட்டங்களை எடுத்துக்கிட்டோன்னா பக்காவாக சொல்லலாம் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்றத.
குறிப்பாக இந்த தசாபுத்தியோட சந்திரனும் கனெக்ட் ஆகி அவங்க ஆறாம் அதிபதியும் கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டங்கள் தான் அவங்க கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய அமைப்புன்றது இயற்கையாக ஏற்படும். நம்மளாக சொல்லக்கூடாது கடன் வாங்குங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இந்த நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதி சந்திரன்லாம் கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக இஎம்ஐ எடுத்து வீடு வாங்குங்க அப்படின்றத சொல்லலாம். இப்போ வந்து இந்த இடத்துல நாலாம் அதிபதியோட சந்திரன் கனெக்ட் ஆனால் வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டேன். காரு, வண்டி, வாகனம்லாம் எப்போ வாங்கலாம்னா இந்த நாலாம் அதிபதி சந்திரன் சுக்கிரன் கனெக்ட் ஆகும்போது தான் இந்த கார் அப்படிங்கிறத இவங்க வாங்கலாம். இந்த காரும் எப்படி வாங்கலாம், அதாவது இவங்க நாலாம் அதிபதியை வச்சு தான் நம்ம எல்லாமே தீர்மானிக்கிறோம். அப்போ அந்த கார் எப்போ வாங்கலான்றதை கேட்கும்போது இந்த அதாவது தசாபுத்திநாதர்களுக்கு நாலாம் அதிபதியும் சுக்கிரனும் சம்மந்தப்படும் போது தான் நம்ம கார் வாங்கலாம் அப்படின்றத அவங்களுக்கு கைட் பண்ணலாம். குறிப்பாக மேக்சிமம் யாருமே வந்து கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்ய சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ பெரிய டாபிக் வந்து இந்த கடன் சம்மந்தப்பட்டது தான் எல்லாருக்குமே போயிட்டுருக்கு. நம்மளோட சக்திக்கு மீறி சில விஷயங்களை செய்யும்போது அதில் போய் நம்ம மாட்டிப்போம். அதுக்கான காரண கிரகமாக இருக்கிறது ஆசையை தூண்டுற கிரகம் அப்படின்றது யார்? ராகு பகவான் தான். அப்போ அந்த ராகு அப்படிங்கிறவரை நம்ம கட்டுக்குள்ளார கொண்டு வரணும். அந்த ஆசைகள் அப்படிங்கிறது பெருசாகக்கூடாது. ஸோ அப்போ அது கம்மியாகிட்டே வரணும். சார் எனக்கு ஆசைன்றது மனிதர்களுக்கு இருக்கிறதுன்றது இயல்பான விஷயங்கள். அந்த ஆசைன்றது தேவைப்படுறதுக்கு செய்யணும், தேவைப்படாததுக்கு செய்யக்கூடாது. அது மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து இந்த வாகனம் வீடு சம்மந்தப்பட்டது செட் ஆகிடும். அதே போல் இந்த நாலாம் அதிபதியோட செவ்வாய் கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டம், இந்த நாலாம் அதிபதியோட செவ்வாய் இல்லை தசாபுத்திநாதனுக்கு செவ்வாய் கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நம்ம வந்து பொதுவாக வீடு வாசல் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். திருமணத்துக்கும் இதை எடுத்துப்போம். அதே போல் இந்த செவ்வாய் சம்மந்தப்படும் போது எது மாதிரியான வாகனங்கள் எது மாதிரியான வீடுகள் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுனாலே நம்ம குறிப்பாக எது மாதிரி வாங்கலாம் வீடு அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் உங்களுக்கு அமையிறது, அதே போல் வந்து ஒரு ஃபயர் ஆஃபீஸ் பக்கத்தில் அமையிறது, இல்லையா அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஃபேக்ட்ரி இருக்கிறது, ஃபேக்ட்ரி இந்த ஃபர்னஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வாங்குங்க அப்படின்றத சொன்னோம்னா அவங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல் வந்து இந்த செவ்வாயோட இன்னொரு ஒரு சிறப்பான மகத்துவம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார ஸ்தலமாக எக்கச்சக்கமான ஆலயங்கள் அப்படின்றது இருக்குது. குறிப்பாக ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சு அப்படின்றத பார்த்தோம்னா நம்ம நோய்க்கும் நிறையா செவ்வாய்க்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்றத கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதே போல் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படி நோயை கட்டுப்படுத்துகிறாரு இந்த விஷயம், அதாவது இந்த செவ்வாய் சம்மந்தப்படும் போதே கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வர வேண்டிய ஒரே ஸ்தலம்னா அதுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோவில் தான் நம்ம எடுக்கிறோம். எதனால் வைத்தீஸ்வரன் கோவில் எடுக்கிறோன்னா நிறையா பேர்த்துக்கு தெரியாது, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அதாவது வைத்தீஸ்வரனோட சன்னதிக்கு பின்னாடி தன்வந்திரி இருக்கிறது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க?
யாருமே பார்த்தது இல்லையா? ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்த்துருக்கீங்க. நீங்கள் ஒருத்தருக்கு நோய் அப்படின்றது வந்துருச்சு, மருத்துவமனைக்கே போகாமல் மருத்துவமனைக்கு போயும் எனக்கு கட்டுப்படலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் போயிட்டு கண்டிப்பாக தன்வந்திரி ஹோமம் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது எந்த கான்செப்டில் போய் அந்த செவ்வாய் நோய் இதெல்லாம் வச்சுருக்காங்கன்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் அங்கே நிவர்த்தி ஆகுது அப்படின்றத பார்த்தோம்னா அது நம்பிக்கை சார்ந்தது. அதே போல் இந்த கல்யாணம் ஆகாததற்கு காரணம் வந்து 7ஆம் அதிபதி 6, 8, 12 இருந்தாலும் அவ்வளோ சாமானியமாக கல்யாணம் ஆகாது. பார்த்துருக்கீங்களா? இது ஒரு திருமண தடைக்கு முக்கியமான விஷயம். அப்போ அந்த செவ்வாய் பகவானும் போய் 6, 8, 12 உட்காந்துருச்சு. அதே போல் வந்து 7ஆம் அதிபதியும் செவ்வாயோடு இருக்கார், சனியோட பார்வையில் இருக்கார். இதெல்லாமும் வந்து லேட்டுக்கான காரணமாக சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கும் குறிப்பாக இது என்னைக்கு போனால் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாம் செவ்வாய்க்கிழமை போவாங்க, வெள்ளிக்கிழமை போவாங்க, அவங்களுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக டைம் இருக்கோ அன்றைக்கெலாம் போவாங்க. அது மாதிரி போகிறத விட இந்த செவ்வாய் பகவான் உங்களோட அதாவது உங்களோட ஜனன ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்காருன்றதை கவனித்து பாருங்கள். இந்த செவ்வாய் பகவான்றவர் வந்து மேஷ ராசியில் இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன். மேஷ ராசியில் இருக்காருன்னா செவ்வாய்க்கிழமை போய் வைத்தீஸ்வரன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த பஞ்சபூத தத்துவத்தில் பரிகாரம் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நெருப்பு ராசியில் இருந்தால் தீபம் ஏற்றணும். குறிப்பு இதில் வந்து செவ்வாய் மாந்தியோட தொடர்பாயிட்டார்னா கண்டிப்பாக பஞ்சபூத தன்மையில் பரிகாரம் செய்யக்கூடாது. சரி, இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, செவ்வாயோட மாந்தி சேர்ந்து உங்களுக்கு வந்து பரிகாரம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாயோட மாந்தி சேர்ந்து மேஷத்தில் இருந்தாருன்னா தீபம் ஏற்றக்கூடாது, அதுக்கு பதிலாக அவங்களுக்கு போய் அங்கே அர்ச்சனை செய்யணும். ஸோ இது மாதிரியான சூட்சம விஷயங்களும் உங்களுக்கு சொல்லித்தரும்போது தான் அது ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கும். எங்கே ஃபெயிலியர் ஆகுதுன்னா அந்த மாந்தி ஒரு முக்கிய காரணமாக இருக்கார். ஸோ அப்போ ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்க, அது சக்ஸஸ் ஆகாததுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் பஞ்சபூத தன்மையில் கிளியராக கொடுத்துருவீங்க, சக்ஸஸ் ஆகிடும். தடையாக இருக்கிறது பார்த்தோம்னா மாந்தி பகவானாகவும் இருப்பார். அதை நம்ம நிறையா பேர் கவனிக்கிறது இல்லை. இதனால தான் கேரளாக்காரங்க ஏன் ஜோசியத்தில் ஜெயிக்கிறாங்களா, மாந்தியை பிடிச்சி பலன் சொல்லிகிட்டு இருக்காங்க, மாந்தியை வச்சு பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாந்தி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து எந்த ஒரு கிரகத்துடன் சம்மந்தப்பட்டாலும் அதுக்கு பஞ்சபூத தன்மையில் தயவு செஞ்சு பரிகாரம் செய்யாதீங்க. சொன்ன உங்களையும் ரிவீட் அடிக்கும், செய்கிற அவனையும் ரிவீட் அடிக்கும். ஸோ அதனால் இதெல்லாமும் தவிர்த்துக்கோங்க. அதே போல் இந்த 7ஆம் அதிபதி, அதாவது இந்த செவ்வாய் இந்த திருமண தடைக்கு காரணம் சொல்லுங்கள்.
அர்ச்சனை பண்ணணும்னா கூட செவ்வாயோட மாந்தி இருக்குது, புதனும் சேர்ந்து இருக்காருன்னா அர்ச்சனை பண்ணலாமா?
தாராளமாக செய்யலாம் சார், தாராளமாக செய்யலாம். அதாவது செவ்வாய்க்கு மட்டும்தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் புதனை கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். இந்த அதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்களை
இல்லை, அப்படி தனித்துவமா செவ்வாய் மாந்தியோட தான்
இல்லை சார், அந்த இடத்துக்கு தான் முக்கியத்துவம். அந்த ராசியில் போய் அந்த மாந்தி உட்கார்ந்ததுக்கு தான் முக்கியத்துவம்.
ராசி தத்துவத்தை தான் இயக்குது.
தத்துவத்துக்கு ராசி தத்துவத்தை மட்டும் தான்.
ஆமாம். அப்போ வந்து ஒரு நிலராசியில் இருக்கார் செவ்வாய்னா அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, அந்த கோவிலில் வந்து அதாவது சாப்பாடுகள் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி அங்கே செய்யக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் நல்லா வேலை செய்யும் இந்த பரிகாரங்கள்லாம். குறிப்பாக அந்த செவ்வாய் சொல்லக்கூடியது வந்து என்ன, யூனிஃபார்ம் போட்டவங்க, பிளட் டொனேஷன், இதெல்லாம் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த செவ்வாய் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ அவங்க என்ன பண்ணலான்னா, பௌர்ணமி அன்னைக்கு மாதுளம்பழத்தை உரித்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட பிளட்டு கண்டிப்பாக பியூரிஃபை ஆகும். ஏன் பௌர்ணமி சொல்கிறேன்னா, இந்த பௌர்ணமி அப்படிங்கிறதுக்கு வந்து காந்த ஈர்ப்பு சக்தின்றது அதிகம் உள்ள நாள். அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக சரியாகும். இந்த பஞ்சபூத தன்மையில் வந்து செவ்வாயை கனெக்ட் பண்ணி சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். வாய்ப்பு கொடுத்த ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி, அடுத்தடுத்து வரக்கூடிய கருத்தரங்கங்களில் நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளணும், ஆதரவு தரணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லைங்க பக்கத்துல. கும்பகோணம் சிவதனுஷ்.